Kia, movement that inspires.
வணக்கம் நண்பர்களே. இன்று மே 8, 2025, கியா இந்தியா தனது புதிய பிரீமியம் MPV கியா கிளாவிஸை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது ஐ அடிப்படையாகக் கொண்டு மேலும் மேம்பட்ட வடிவமைப்பும் வசதிகளும் கொண்டது. வெளிப்புறத்தில் புதிய டிரையாங்கிள் LED ஹெட்லைட்கள் மற்றும் பின்புறத்தில் LED light பாருடன் கூடிய ஸ்டைலிஷ் டிசைன் உள்ளது. உள்ளே 12.3 inch digital driver display, panoramic sunroof மற்றும் Level 2 ADAS பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளன. இது 6 மற்றும் 7 இருக்கை விருப்பங்களில் கிடைக்கிறது. மேலும் 1.5 லிட்டர் டர்போ பெட்ரோல் மற்றும் டீசல் என்ஜின்களுடன் மானுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் விருப்பங்களுடன் வருகிறது. கியா கிளாவிஸ் உங்கள் குடும்பத்திற்கான ஸ்டைலிஷ் மற்றும் பாதுகாப்பான AEV.